எங்க வேளாண் முற்றத்துடைய துணை தலைவர் வீரமணி அண்டன் அவருடைய தோட்டத்துல இன்னைக்கு நம்ம ஊர்ல நினைச்சா கூட ஆசைப்பட்டாலும் செய்ய முடியாது. என்னன்னா மிஷின் இல்லாம நெல் அறுக்க முடியுமா நம்மளால? நம்ம ஊர்ல இங்க இந்த ஊர்ல மிஷின் இல்லாம நெல் அறுக்க முடியுமான்னு வாய்ப்பே இல்லை. ஆனா அவ்வளோ பெரிய மிஷின் எல்லாம் போறதுனால மண்ணெல்லாம் கம்ப்ரஸ் ஆகி மண்ணுடைய உற்பத்தி திறன் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதா மறுக்க முடியாத விஷயம். அதுல நம்ம இயன்ற வரைக்கும் ஆராய்ச்சிகள் செய்து சிறிய இயந்திரங்கள்லாம் பயன்படுத்தணும். அதே போல நாங்க தென்னை மரத்துல அதிக காய்ப்பு எடுக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு அங்கக சான்று பெற்ற உழவர், ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர் வீரமணி அண்ணனை உங்கள்கிட்ட பேசுறதுக்கு கூப்பிடுறேன். நீ வாங்க.
எனது வேளாண் முற்றம் இயக்குனர் அவர்களுக்கும் தலைவர் மற்றும் உறவினர்கள் சிறப்பு விருந்தினராக வந்தவருக்கும் உழவால் கிடைத்த உறவுகள், இயற்கை உழவால் கிடைத்த உறவுகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் வீரமணி கண்டன். நான் ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து வரேன். ஐயா சொன்ன மாதிரி எனக்கு அறுவடை மிஷின் இறங்கி இறங்கி என்னோட வயல்ல இருக்க அந்த இதுவே போயிடுச்சு சுத்தமா. அதை நான் அனுபவபூர்வமா உணர்ந்து அறுவடை மிஷினை இறக்காம அறுவடை பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுல இந்த வாட்டி நான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். தென்னையில வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கடந்த வாரம் அந்த வெள்ளை தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. காயோட ஈல்டும் குறைய ஆரம்பிச்சிச்சு. இதுவும் சரியான ஒரு இது இல்லாம போயிடுச்சு. சரி, மரம் காப்பாத்தினா போதும்னு பலதானிய விதைப்பு, அந்த பலதானிய விதைப்பை வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நான் 2 முறை நேரம் கிடைக்கும் போது போட்டு நானே சின்ன வண்டி ஒன்று வாங்கி வச்சிருக்கேன், கை வீடர் 9 HP. அதை வச்சுதான் நான் உழவு ஓட்டுறேன் என்னுடைய வயல்ல. இதை மடக்கி மடக்கி உழவும் பொழுது என்னோட மரம் வந்து இப்போதைக்கு நல்ல ஓரளவுக்கு தெளிவாக வருது. காய் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு காய் வந்து 200 கிராம், அதிகபட்சம் 250 கிராம் தான் இருக்கும். இந்த மாற்றத்துல வரும்பொழுது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 300ல இருந்து 350 கிராமுக்கு வந்து என்னோட ஈல்டு வந்து கூடியிருக்கு. பருப்போட அடர்த்தி வந்து கூடியிருக்கு. இதை வந்து சிறப்பாக தனிப்பட்ட முறையில ஒரு குறிப்பிட்ட மரம் தனியாகவும் அது இல்லாம தனியாகவும் நான் வந்து அதை சோதிச்சு பார்த்தேன். அதனுடைய வித்தியாசம் எனக்கு நல்லாவே தெரியுது. அதுல இதுல நான் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த வேளாண் முற்றம் எப்படின்னா தேடுதல் தான். யூடியூப்ல அப்படியே தேடிட்டே இருக்கும்போது எனக்கு பல வருடத்துக்கு முன்னே இதை பார்த்துட்டு விட்டுட்டேன். அப்போ வந்து சரி நிறைய பேர் அந்த மாதிரி நான் இந்த இயற்கை பண்ணும்போது நிறைய பேரோட நான் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எனக்கு இவ்வளோ ஒரு எப்படி சொல்றதுன்னா புரியுற மாதிரியோ எளிய முறையில எந்த கேள்வி கேட்டாலும் எந்த சந்தேகத்தை கேட்டாலும் தெளிவா ஒளிவு மறைவு இல்லாம வெளிப்படைத்தன்மையா சொல்ற அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுல இல்லை இவரை தவிர. அந்த இதுல எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த சொல்ற விதம் குடும்ப தலைமனை ஒரு ஒரு துளி சிந்தி ஒரு இடத்துல ஒரு ஒரு முத்து வரணும்ன்றது தான் என்னோட ஆசை. அப்படி அவருடைய இது வந்து சிந்தி நிறைய பேர் கேட்டு வரணும் அப்படின்னு தான் நான் வந்து அப்படிதான் நான் பாக்குறேன். அந்த மாதிரி நிறைய இருக்கு, சொல்லிட்டே போகணும். ஒண்ணு ஒண்ணா சொன்னோமா நிறைய விஷயம் இருக்கு. அப்புறம் முட்டை கரைசல்லாம் வந்து நல்ல பலன் தருதுங்க. அந்த முட்டை கரைசல் பாத்தீங்கன்னா ஒரு 5 முட்டை, ஒரு முட்டைக்கு வந்து 50 கிராம் நாட்டு சர்க்கரை, எலுமிச்சப்பழம் ஜூஸ், இதையே நல்லா ஒரு டப்பால போட்டு மூடி வச்சுட்டீங்கன்னா ஒரு 10-20 நாள் பொறுத்து வச்சீங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். மூடி நல்லா டைட்டா மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்க டெய்லி கலக்கி கலக்கி குலுக்கி குலுக்கி வச்சீங்கன்னா ஃபுல்லா அந்த முட்டை கரைஞ்சிரும். இதை நம்ம மருந்தோட சேர்ந்து கலந்து, மருந்துனா மீன் கரைசல் எண்ணெய் கரைசல் கூட சேர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய பழம் அந்த கதிர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங், நல்லா அடர்த்தி கிடைக்குது, நல்லா இருக்கு. அந்த மாதிரி இயற்கையில வந்து எல்லாரும் வந்து நிறைய பேர் வந்து பார்த்து பண்ணி அதை வந்து அனுபவபூர்வமா சொல்றக்கூடிய விஷயங்களை வந்து ஒவ்வொன்றுத்தையும் உள் வாங்கினாதான் அதுக்கு உண்டான பலனை வந்து அவங்களால அனுபவிக்க முடியும். சும்மா மேலோட்டமா போயிட்டு பணம் தான் பிரதானம், வியாபாரம் தான் எங்களுக்கு முக்கியம், இதுல போட்டா எங்களுக்கு நஷ்டமாயிடுது அப்படின்ற மேலோட்டமே வர்றவங்களால இதை முழுசா பண்ண முடியாது. அதனால ஒவ்வொரு விஷயமும் உள் வாங்கி வந்து பண்ணாங்கன்னா நல்லா பண்ணலாம், நல்லா இது இருக்கு, பண்ணிட்டு போலாம்.